ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை வெற்றி பெறும் உறவுகள் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மனித வாழ்க்கையில் உறவுகள் என்பது மிக முக்கியமான பங்காற்றுகிறது. ஒருவருடைய மன அமைதிக்கும் சந்தோஷத்திற்கும் பிரதானமான காரணமாக அமைவது அமைவது அவருடைய உறவுகள். உறவுகள் சரியாக முறையாக இருந்தால் ஒழிய தனி மனிதனில், சமூகத்தில், நாட்டில் அமைதியை காண முடியாது. மனிதன் என்பவன் சமூக விலங்கு, சோஷியல் அனிமல். யார் ஒருவரும் உறவுகள் இல்லாமல் இந்த உலகில் தனித்து வாழ முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் ஒருவர் இந்த சமூகத்தோடும் சூழ்நிலையோடும் ஒத்து வாழ வேண்டும். அவ்வாறு இசைந்து வாழும் ஒரு மனிதனோ அல்லது சமூகமோ தான் வெற்றி பெற்று அமைதியுடன் ஆனந்தத்துடன் இருக்க முடியும். வள்ளுவப் பெருந்தகை மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். உலகம் பழித்து நீக்கிய செயல்களை ஒருவன் நீக்கிவிட்டால் அவன் மொட்டையடித்து கொள்ளவோ அல்லது ஜடாமுடி வளர்த்து கொள்ளவோ தேவையில்லை. ஒருவன் சமூகத்தோடு இணைந்து செயல்பட்டால் அவன் தனியாக ஒன்றும் செய்ய தேவையில்லை. விஞ்ஞானிகள் இதையே இயற்கை தேர்வு, நேச்சுரல் செலெக்ஷன் என்று சொல்கின்றனர். எந்த ஒரு விலங்கும் தன்னுடைய சூழ்நிலைக்கேற்ப முழுமையாக தகவமைத்து அடாப்டேஷன் செய்து கொள்ளுகிறதோ அதுவே வெற்றி பெற்று இயற்கையால் தேர்வு செய்யப்பட்டு இனவிருத்தி செய்கிறது என்பது இந்த கோட்பாட்டின் சாராம்சமாகும். இயற்கை அமைப்பில் உறவு என்பது அன்பையும் சுதந்திரத்தையும் பேணுவதாக அமைந்துள்ளது. அன்பும் சுதந்திரமும் பிரிக்க முடியாதவை. எங்கே அன்பு உள்ளதோ அங்கே சுதந்திரம் இருக்கும். அன்பு இறைத்தன்மை உடையது. தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கும் ஒரு சக்தி அன்பு. மனிதன் மட்டுமல்லாது எல்லா உயிர்களிலும் அடிப்படை இயல்பு இறைத்தன்மையான அன்பு. திருமூலர் அன்பே சிவம் என்று போற்றுகிறார். அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே. அன்பும் சிவமும் சிவமும் ஒன்றே என்பதை யாரும் அறியவில்லை. அவ்வாறு அறிந்தபின் அவர்கள் சிவமயமாகியிருப்பார்கள். அன்பே கடவுள், லவ் is God என்று எனவேதான் பேசப்படுகிறது. சமூகத்தில் அன்புள்ள மனிதர்கள் நடமாடும் கடவுளாக மதித்து போற்றப்படுகின்றனர்.
அன்புள்ள மனிதர்கள் சக மனிதர்களையும் உயிர்களையும் சமமாக மதித்து போற்றுவார்கள். தங்கள் உயிரையும் உயிரையும் பிறருக்காக அர்ப்பணிப்பவர்கள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று பேசுகிறது வள்ளுவம். அவர்கள் தங்களை சார்ந்துள்ள உறவுகளை தங்களை விட உயர்வாகவோ தாழ்வாகவோ மதிக்க மாட்டார்கள். தங்களை அழித்து கொண்டாவது தங்களை சார்ந்துள்ள உயிர்களை, மனிதர்களை வாழ்விக்க முயல்வார்கள். அன்புள்ளம் கொண்டவர்கள் மற்றவர்களுக்கு முழு சுதந்திரம் அளித்து அவர்கள் விருப்பப்படி வாழ அனுமதிப்பார்கள். எந்த விதத்திலும் அடுத்தவர்கள் மேல் தங்கள் அதிகாரத்தை பிரயோகிக்க மாட்டார்கள். ஒருவர் அறியாமையால் தவறே செய்யும் பட்சத்திலும் அதை பெருந்தன்மையாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் திருந்துவதற்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அவர்கள் திருந்துவதற்கு தாங்கள் ஒரு முன் மாதிரியாக நடந்து கொள்வார்கள். இறைவன் முழுமையான சுதந்திரமானவன். எனவேதான் இறைவன் மனிதனுக்கு முழுமையான சுதந்திரத்தை வழங்கியுள்ளார். குரு சிஷ்யன் உறவிலும், கணவன் மனைவி உறவிலும், முதலாளி தொழிலாளி உறவிலும் அன்பும் சுதந்திரமும் இருக்குமானால் அந்த உறவு வெற்றி பெற்று வளரும். கணவன் தன் மனைவியை தன் உள்ளத்துள் காண்பான். ஆனால் அவன் மேல் அதிகாரம் செலுத்த மாட்டான். காதலிக்கும் போது இருக்கின்ற இனிமை கல்யாணத்துக்கு பிறகு கசப்பது ஏன்? ஒருவர் மற்றவரை தன் உடைமையாக பொசஷன் கருதி ஆதிக்கம் செலுத்த முயல்வதாலே. உறவுகளில் ஒருவர் மற்றவரின் பிரதிபின்ப பிரதிபின்பமே என்பதை மறந்துவிடக்கூடாது. அடுத்தவருக்கு அவர் செய்யும் கேடு தனக்கே செய்து கொள்வதாக அமையும். என்போலும் தீனரை இன்புற காத்துனி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.